என்னோடய பேர் நொய்யல் ராமசாமிங்க. ஊர் வந்து வளையபாளையம். இங்கே இந்த பகுதியில் உள்ள விவசாயம்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நெல், கரும்பு, கடலை, சூரியகாந்தி இப்படி எல்லாம் நல்ல விவசாயம் வந்ததுங்க. விவசாயிகள் வந்து நல்ல வாழ்வாதாரம் சிறப்பாக இருந்தது. இந்த திருப்பூர் சாயக்கழிவு தண்ணி 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நொய்யலாற்றுல எப்போ கலந்ததோ அப்போ இருந்து இந்த விவசாயங்கள்லாம் வந்து முற்றிலும் அழிஞ்சிருச்சுங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த வாய்க்கால் மட்டும் ஒரு 18,000 ஏக்கர், ஆற்று பாசனம் எல்லாம் சேர்ந்து 20,000 ஏக்கர் பாசனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது சம்மந்தமாக வந்து கலெக்டர்கிட்ட, தமிழ்நாடு அரசு, இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ், இந்த மாதிரி பல வகையில் நாங்கள் போராடினோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை சுத்தம் பண்ணக்கூடிய முயற்சியை வந்து அரசாங்கம் எடுக்கிறதில்ல. கடந்த 20 வருஷமாக வர்ற எம்எல்ஏவாகட்டும் எம்பி ஆகட்டும் வாக்குறுதி தான் கொடுக்குறாங்களே தவிர எந்த விதமான நடவடிக்கை அவங்க எடுக்க தவறிடுறாங்க. இப்போது திருப்பூர் சாயத்தண்ணி வந்து தொடர்ந்து ஆற்றுல கலக்கிறனால பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும் இல்லாமல் எங்களுடைய உடல்நலத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, சிறுநீரகத்தில் கல், அல்சரு, கேன்சர், இந்த மாதிரி பல பிரச்சனை வருதுங்க. ஆடு மாடுகளை வச்சு நம்பித்தான் இப்போ இருக்கிற விவசாயிகள் வந்து வாழ்வாதாரம் எடுத்திருக்காங்க. இப்போ இதில் அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி குடி தண்ணி இல்லாதனால அந்த கால்நடைகளுக்கெல்லாம் பெரும் பிரச்சனை, நோய்கள் வர்றது, கருச்சிதை வர்றது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். எனவே வந்து இதுக்கு உரிய நடவடிக்கை இனிமேல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கிற எம்எல்ஏ ஆகட்டுங்க, எம்பி அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
நம்மளெல்லாம் முளைச்சி வந்து ஐயோ, இன்னைக்கு தான் போட்டா அதனால.
இல்லை பேட்டி கொடுக்குறது
விவசாயி அப்பதான் தெரியும் நல்லா இருக்குதா என்னத்த போய் அப்பதான் தெரியும்.
வாழ.
ஒரு விவசாயி காட்டுக்குள்ள நின்ன மாதிரி தெரியும்.
போட்டுட்டோம்.
அதான் சொல்லுவேன்.